மக்களை வணக்கம், நான் உங்கள் Kodanki. பொங்கல் நாள் முதல் நாள் வந்து பொங்கல் சிறப்பாக நடந்து முடிஞ்சிருக்கு. அப்புறம் மாட்டுப் பொங்கல் வரப்போகுது, காணும் பொங்கல் வரப்போகுது. பொங்கல் கொண்டாட்டங்கள் பரபரப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் ஜல்லிக்கட்டு, வீர விளையாட்டு, மதுரை அவனியாபுரம் அங்கே இங்கே பல இடங்கள்ல வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. பொங்கல் பொங்கல் புத்தாண்டு, தீபாவளி, இந்த மாதிரி விசேஷ நாட்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக எப்படியும் நமக்கு வந்து தரிசனம் கொடுப்பாரு, கண்டிப்பாக நம்ம வந்து பார்த்துருவோம் நம்ம அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பயங்கரமாக ஆர்வத்தோடு ஒரு வீட்டு வாசலில் காத்திருப்பாங்க. பெரும்பாலும் அந்த வீட்டு வாசலில் காத்திருந்தால் கதவு திறக்கப்படும். முதல்ல அந்த குட்டி செவுத்து சுவர் ஒன்று இருக்கும், அந்த பாட்டில் வந்த மாதிரி அந்த குட்டி செவுத்துக்குள்ளே எட்டி பார்ப்பார். அப்புறம் வந்து கதவை திறந்துட்டு வெளியில் வருவார். அங்கே கூடி நிற்கிற மக்கள் மத்தியில் ரெண்டு வார்த்தை பேசிட்டு அவங்களுக்கு கை காமிச்சிட்டு பத்திரிகையாளர்களை சந்தித்து அவங்க கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லிவிட்டு அழகாக ஹாய் சொல்லிட்டு போயிடுவார் உள்ள. வேறு யாரும் இல்லை, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான். ஒவ்வொரு விசேஷ நாட்கள்லையும் இவரை கண்டிப்பாக நம்ம பார்த்துட முடியும் அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு நாளில் மட்டும்தான் அவரை பார்க்க முடியாது. அது எப்போன்னா அவருடைய பிறந்த நாள் டிசம்பர் மாதம் பன்னெண்டாம் தேதி அப்படின்னு சொன்னால் அவர் வீட்டு வாசல் கேட்டு திறக்காது, அவர் வீட்டில் இருக்க மாட்டார். இமயமலையோ அல்லது வேறு ஏதோ ஒரு விஷயங்கள்ல அவர் வந்து அது பிறந்த நாள் மட்டும் அவர் வந்து அவர் தவிர்த்துடுறார் ரசிகர்களை சந்திப்பதில். ஆனால் மற்ற எல்லா நாட்கள்லையுமே அவர் வந்து பார்க்க முடியும். இன்றும் வந்து பொங்கல் பொங்கல் அன்னைக்கு வழக்கம் போல் ரசிகர்கள் அந்த தெருவில் வந்து பயங்கரமாக கூடிட்டாங்க. அவரும் அழகாக வேஷ்டி சட்டையில் வந்து முதல்ல குட்டி சவுத்துலேருந்து எட்டி பார்த்து கை காமிச்சார். அப்புறம் வந்து வெளியில் வந்து எல்லாரையும் பார்த்து சந்தோஷம் அடைஞ்சார். பத்திரிகையாளர்கள்கிட்ட பேசினார். அப்போ தான் வந்து ஒன் செவன்ட்டி த்ரீயோட அப்டேட் வந்து சொல்லியிருந்தார். ஒரு மாசான ஒரு அப்டேட் என்ன அப்படின்னா, ஒன் செவன்ட்டி த்ரீ ஒரு என்டர்டெய்னிங் ஃபிலிமாக இருக்கும், ஆல் கிளாஸ் ஆடியன்ஸ் பார்க்குற மாதிரி ஃபிலிமாக இருக்கும். நம்ம ஆரம்பத்தில் சொல்லிகிட்டு இருக்கோம், ரஜினிகாந்த் இனிமேல் வந்து வெட்டு குத்து ரத்தம் தெரிக்கிற மாதிரியான விஷயங்கள், ஆக்ஷன் விஷயங்கள் பரபரப்பாக பயங்கரமாக அப்படிலாம் இருக்காது. jailer டூவோடு முடிஞ்சிடும் அது. ஏன்னா jailer ஒன்று வந்து உங்களுக்கே தெரியும், ரொம்ப பயங்கர கர்ண கொடூரமாக இருந்துச்சு. நம்மளே சொல்லியிருந்தோம், ரஜினிகாந்த் அவருடைய கெரியர்லேயே இந்த மாதிரி படங்கள் நடித்ததில்லை, இது எப்படி ஒத்துக்கிட்டாரு, இந்த மாதிரி வன்முறை காட்சிகள்லாம் அவர் ஊக்குவிக்க மாட்டார், வன்முறை காட்சிகளை அவர் வந்து பெருசாக தலையாட்ட மாட்டார், இந்த படத்திற்கு எப்படி அவர் இடம் பிடிச்சார், எப்படி அது வந்து ஒத்துக்கிட்டாருன்னு தெரியலையேன்னோ. அது வந்து அது அந்த படம் முழு என்ன அவருடைய கெரியரில் ஒரு திருஷ்டி மாதிரி ஆயிடுச்சு. பட் ஆனால் படம் நல்ல சக்ஸஸ், பெரிய ஹிட்டு, பெரிய மிகப்பெரிய வசூல், அந்த டான்ஸு காவாலா டான்ஸ்லாம் பயங்கரமாக இருந்துச்சு. எல்லாருமே பார்த்து பயங்கரமாக மிரண்டாங்க. ஓகே, அதெல்லாம் ஓகே. ஆனால் அவருக்குன்னு ஒரு பேட்டர்ன் இருக்கும், ஒரு எல்லா ஆல் கிளாஸ் ஆடியன்ஸ் எல்லாமே வர மாதிரி, ஆல் கிளாஸ் ஆடியன்ஸ் வர மாதிரி, படம் குழந்தையிலேருந்து ஆறுலேருந்து அறுபது வரை அப்படின்ற மாதிரி இருக்கும். பட் அந்த படம் அந்த மாதிரி இல்லை. ஆனாலும் எல்லாரும் பார்த்து ரசித்தாங்க. அதுக்கப்புறம் அந்த படம் வந்து கூலி, கூலிலையும் பார்த்தீங்கன்னா ஒரே வன்முறை காட்சி, பயங்கர கொடூரமாக இருந்துச்சு. அந்த படம் உண்மையிலேயே நமக்கு எனக்கெல்லாம் வந்து உண்மையிலேயே சுத்தமாக அது வந்து மைண்ட்லேயே நிற்கலை.
ஆனால் அதற்கு அத்தனைக்கும் காரணம் இயக்குனர் லோகேஷ் தான். ஸோ லோகேஷை பற்றி நம்ம இன்னொரு வீடியோ ஒன்று பேச போகிறோம். அதனால் இப்போ நம்ம லோகேஷ் பற்றி இப்போ பேச வேண்டாம். ஆனாலும் அந்த படம் வந்து ரசிகர்கள் வழக்கம் போல் அந்த படத்தை கொண்டாடினாங்க. ஆல் கிளாஸ் ஆடியன்ஸ் வர முடியல, ஏன்னா ஏ சர்டிஃபிகேட்டு, ஸோ பஞ்சாயத்துகள்லாம் இருந்துச்சு. எனிவே ஒரு வழியாக இப்போ அப்போ அதுக்கு மேலே இனிமே படங்கள் ஒத்துக்கும் போது கண்டிப்பாக அவர் வந்து வன்முறை காட்சிகளை தவிர்த்துடுவார். நிஜமாக எல்லா கிளாஸ் ஆடியன்ஸுக்கும் ஏற்ற மாதிரியான ஒரு படத்தை கொடுப்பார். அதில் குறிப்பாக காமெடி ஜானர் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா நல்லாவே ஹியூமர் அவருக்கு வரும் அப்படின்றதுனால அதைத்தான் தேர்ந்தெடுப்பார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். இப்போ நீங்கள் சந்திரமுகியாக இருக்கட்டும், எல்லா படங்கள்லையும் அவர் அவருக்குன்னு ஒரு பேட்டர்ன் வச்சுருப்பார். செல் சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரசிக்கிற மாதிரி ஒரு காமெடி கண்டிப்பாக இருக்கும். அதனால தான் சுந்தர்சியை முதல்ல கமிட் பண்ணாங்க. சுந்தர்சி நகைச்சுவையில் நல்ல ஒரு பிரமாதமாக ஒரு ஸ்கோர் எடுக்கிறாருன்னு சொல்லிட்டு அவர் சில காரணங்களால வெளியே போயிட்டார். அதற்கு காரணம் சம்பள பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. ஆனால் இந்த கதைகளில் ரஜினிகாந்தோட இன்புட்டும் உள்ளே இருக்கும். ரஜினிகாந்த் சொல்கிற விஷயங்களும் இன்புட்டு வந்து அந்த இயக்குநர்கள் வந்து எடுத்துக்கணும். பட் ஆனால் சுந்தர்சியோட பேட்டர்ன் அது இல்லை. அவர் யார் சொன்னாலும் கேட்க மாட்டார். அவர் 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 இஷ்டத்துக்கு தான் இருப்பார். அதில் தான் முரண்பாடு வெளியே போயிட்டார். சிபி சக்கரவர்த்தி அந்த படத்தை இயக்கிட்டு இருக்காரு, இயக்கிறதுக்காக வந்திருக்காரு. இந்த லைனும் அது எப்படி படையப்பாக்கு ஒரு லைன் சொல்லி இந்த கேரக்டர் யார், அந்த கேரக்டர் யார், நீலாம்பரி யார், நீலாம்பரி கேரக்டர் என்ன மாதிரி இருக்கணும், எப்படி இருக்கணும் எல்லாத்தையுமே சொல்லி கொடுத்தவர் வந்து சொல்லி அந்த கதையை வந்து முதல் முதல் அந்த நாட்டை எடுத்து கொடுத்தது வந்து ரஜினிகாந்த் அவர்கள் தான். அவரே சொல்லிட்டார். அது அந்த படம் எவ்வளோ தூரம் சூப்பர் டூப்பர் ஹிட் அடிச்சுன்னு உங்களுக்கே தெரியும். இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு திருப்பி ரீ ரிலீஸ் பண்ணியும் மிகப்பெரிய சக்ஸஸ் ஆன படம் அது. ஸோ அந்த மாதிரி இந்த சிபி சக்கரவர்த்தி இயக்க போகிற இந்த படத்துக்கும் நாட்டு வந்து முழுக்க முழுக்க ரஜினிகாந்த் அவர்கள் தான் சொல்லியிருக்காரு. அவர் தான் அந்த கதையினுடைய திரைக்கதை உருவாக்கத்திலையும் கூடவே இருந்திருக்காருன்னு சொல்கிறாங்க. கேளம்பாக்கம் பண்ணை வீட்டில் தான் இதெல்லாம் நடந்திருக்குன்றாங்க. இது இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் என்டர்டைனிங்காக இருக்கும். நம்ம வந்து அதை தான் அவர் விரும்புவாருன்னு சொல்லிட்டு இருந்தோம். அதே மாதிரி அவரே சொல்லிட்டார். அது ரஜினிகாந்த் அவர்களே இன்றைக்கு அது ஓப்பனாக வந்து உடைச்சிட்டாரு. ஆமாங்க, என்டர்டைனிங்காக இருக்கும், ஏப்ரல் மாதம் நாங்கள் ஷூட்டிங் போகிறோன்னு அப்படியே அப் அப்டேட்டுக்கு மேலே அப்டேட் கொடுத்து ரசிகர்களை உற்சாகம் அடைய வச்சிருக்காரு. பொங்கல் ட்ரீட் கொடுத்துருக்காரு. ஒன் செவன்டி த்ரீ ஏப்ரலில் தொடங்கும் அப்படின்னு சொல்லி பொங்கல் ட்ரீட் ஒன்று கொடுத்துருக்காரு. முழுக்க முழுக்க என்டர்டைனிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதான் இன்னைக்கு வந்து ரஜினி ரசிகர்களுக்கு உற்சாகம் ஊட்டுகிற ஒரு செய்தி. ஏன்னா பல செய்திகள் நடந்திருக்கு, அது இது பிரதானமான செய்தி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து விஜயினுடைய இந்த படம் போட்ட பனியன், அதை வந்து திமுகவை சேர்ந்த அவங்க முதல்ல விஜய் ரசிகராக இருந்தாங்க, அப்புறம் அங்கேருந்து மாறி திமுகவில் இணைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா. அந்த பெண்மணி என்ன பண்ணாங்க, வைஷ்ணவின்ற பெண்மணி, அவங்க வந்து நிறைய கருத்துக்கள் சோசியல் மீடியாவில் போட்டுட்டே இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் டிவி கேட்கும் டிவிக்கே வந்து அவங்கள அட்டாக் பண்ணிகிட்டே இருக்கும், கடுமையாக விமர்சனம் பண்ணிகிட்டே இருப்பாங்க, இவங்கள விட்டாமல் அட்டாக் பண்ணிட்டே இருப்பாங்க. அவங்க இன்னைக்கு போகியை முன்னிட்டு பழையன கழிதலும் புதியன புகுதலும் சொல்லுவாங்க இல்லையா? பெரும்பாலும் ப வீட்டில் இருக்கிற பழைய சாமான், பழைய துணிமணிகள் அதெல்லாம் போட்டு எரிச்சு எரிப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் ஒரு புகை மூட்டமாக இருக்கும். அது கிராமங்களில் இன்னும் அதிகம். விடிய காலையில் எந்திரிச்சு யாருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏரியாவே அப்படியே பயங்கரமாக இருக்கும். மார்கழி மாதம் பனி வேறு பயங்கரமாக இருக்குமா. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, இந்த பொண்ணு ஒரு மஞ்சள் கலர் பனின்னு, அது வந்து டிவிகேவோட பனியன், ஏதோ ஒரு மாநாட்டுக்கு எங்கேயோ கொடுத்துருப்பாங்க போல இருக்குது, இவங்க வீட்டில் அது இருந்திருக்கும் போல இருக்குது, பழைய பனியன் போல இருக்குது. அதில் டிவிகே விஜயோட முகம் வந்து படம் அதில் இருக்குது. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அதை வந்து தீயில போட்டு பொசுக்கிட்டாங்க. பழையன கழிதலும் புதியன புகுதலும்ன்ற மாதிரி அவங்க ஒன்று சொல்லிட்டு போட்ட உடனே பயங்கரமாக டென்ஷன் ஆகிட்டாங்க டிவிகேவை சேர்ந்தவர்கள்லாம். அவங்க உடனே பதிலுக்கு வந்து மு க ஸ்டாலின் இருக்கிற புகைப்படம், முதல்வர் புகைப்படம், உதயநிதி புகைப்படம் அணிந்த டிஎம்கே பனின்னு அதை போட்டு கொளுத்துறாங்க. ஸோ இது என்னன்னா, இது ஆக்சுவலாக இதெல்லாம் ஆரோக்கியமான விஷயமே கிடையாது. இது ரொம்ப வந்து தேவையில்லாத ஒரு விஷயம். இப்போ நீங்கள் அந்த பனியனை எரிக்கிறதுனால விஜய்க்கு ஏதாவது ஒரு கெட்ட பேர் வரும்னு நினச்சிங்கன்னா அது ரொம்ப தவறான ஒரு செயல். நீங்கள் விஜயனுடைய அரசியலில் உங்களுக்கு பிடிக்கலன்னு சொன்னால் ஏன் பிடிக்கல, விஜய் என்ன செய்கிறாரு, என்ன செய்யக்கூடாது, என்ன செய்யலாம் அப்படின்னு நீங்கள் பேசலாம், அது தப்பு இல்லை. உங்கள் செய்கை மூலமாக அந்த ஏற்கனவே அந்த ரசிகர்கள் மங்குனியாக இருக்காங்க, ரசிகர்களுக்கு அறிவே இல்லை, தற்கூரியாக இருக்கான். அவன் வந்து டெம்ப்ட் ஏற்றுனீங்கன்னா அவன் வந்து தேவையில்லாத வேறு பல விரும்பத்தகாத செயல் தான் செய்வாங்க. உசுப்பேத்தி பார்க்கறது இருக்குல்ல, அது ரொம்ப டேஞ்சர். அது அது செய்யவே கூடாது. நீங்கள் கருத்தியல் ரீதியாக மோதணும். இப்போ அவர்களுக்கு அறிவு இல்லையா, ஏன் இல்லை அறிவு அப்படின்னு நீங்கள் அவங்களுக்கு அறிவை புகட்டுற விஷயத்த வைஷ்ணவி பண்ணாங்கன்னா எதிர்காலத்தில் அவங்க அரசியலில் நிற்கிறதுக்கு, ஏன்னா அவங்க அரசியலில் வந்து தான் ஒரு பெரிய சக்தியாக வரணும்னு நிறைய முயற்சி எடுக்கிறாங்க, நிறைய பேசுகிறாங்க. அப்படி இருக்கிறவங்க புரிதலோடு அறிவோடு வேலையை பார்த்தாங்கன்னா இது தேவையில்லாத சர்ச்சை. இப்போ அவங்க வந்து அந்த பனியனை போட்டு எரிக்கிறதுனால பதிலுக்கு நாங்களும் பனியனை போட்டு எரிக்கிறோம், அது வந்து முதல்வர் ஸ்டாலின் படத்தை எரிக்கிறோம், உதயநிதி படத்தை எரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேலைகள்லாம் பண்ணுவாங்க. அது என்ன பிரச்சனை ஆகுதுன்னா, ரெண்டு பேருக்குள்ள தேவையில்லாத ஒரு கோல்டு வார் வந்து வெளிப்படையாக ஒரு சண்டையை மூட்டி விடுற வேலை. இது வந்து அந்த அந்த பெண்மணி செய்ய தேவையே இல்லை. ஏன் அதை பண்ணாங்கன்னு தெரில. ஆனால் அது தப்பு, யார் பண்ணாலும் தப்புங்க. அது அது இவங்கன்னு இல்லை, விஜய் படம்னு இல்லை, எந்த படத்தை போட்டு நீங்கள் வந்து எரிச்சாலும் அது வந்து கிழிச்சாலும் அவர்களுக்கு எந்த விதத்திலும் ஒரு பாதகம் வரப்போகிறதே இல்லை. இப்போ உதா உதாரணத்துக்கு சனாதனம் குறித்து இவர் பேசினார். யாருன்னா நம்ம உதயநிதி ஸ்டாலின் வந்து ஒரு கூட்டத்தில் பேசினார், சனாதனத்தை அழிப்பேன் ஒழிப்பேன் அப்படின்னு பேசினார், கொசுவை போல நசுக்கிடுவேன்லாம் பேசினார் இல்லையா. உடனே எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த மடமாத்திர கும்பல் இருக்குல்ல, இந்த நம்ம சங் பரிவாறு, அந்த சங்கி கும்பல் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இது வந்து ஒரு இந்துக்களை அழிப்பேன்னு சொல்லிட்டாரு, சனாதனம்னா இந்து அப்படின்னு அவங்களா ஒரு ஒரு நரேட்டிவ் செட் பண்ணி கான்ஸ்பிரசி தியரியை செட் பண்ணி பயங்கரமாக அது வந்து பிரச்சனையாக்கி பல இடங்கள்ல வழக்கெல்லாம் போட்டாங்க. நம்ம ஊரை விட நார்த்தில் தான் அவருக்கு பயங்கரமாக இதுவாச்சு. ஆக்சுவலாக உதயநிதி ஸ்டாலினை தமிழ்நாட்டில் தான் தெரியும், ஒரு நடிகர் இங்கே தெரியும், அவ்வளோதான். இப்போ அரசியல்வாதி துணை முதல்வராக இருக்கார், அமைச்சராக இருக்கார், எம்எல்ஏ ஆனார், இதெல்லாம் வந்து இங்கே மட்டும் தான் தெரிஞ்சுது. இந்த சனாதனம்னு பேசி இந்த தற்குறிகள் பண்ண தற்குறிகள் மாதிரி அங்கே ஒரு ஒரு மங் மங்குனி கும்பல் இருக்குது, அதாவது இந்த வலதுசாரி கும்பல் ஒன்று. இந்த கும்பல் வந்து என்ன பண்ணுச்சு அப்படின்னா, இவரை வந்து நாங்கள் வந்து அவர் தலையை எடுத்துகிட்டு வந்தால் இவ்வளோ பணம் தருவோம், அவளை வந்து அட்டாக் பண்ணால் இவ்வளோ பணம் தருவோம்லாம் நிறைய பேச ஆரம்பிச்சு ஏகப்பட்ட இடங்களில் வழக்குகள்லாம் போட்டு நாடு முழுக்க உதயநிதி யாருன்னு காமிச்சிட்டாங்க. ஒரு ஒத்த செங்கலை வச்சுக்கிட்டு தேர்தல் பிரச்சாரம் பண்ணி எய்ம்ஸ் இதான் பார்த்தீங்களா எய்ம்ஸ் அப்படின்னு சொல்லி நாரடிச்சிட்டார். அப்போ கூட பெருசாக பேசப்படல, தமிழ்நாட்டில் அரசியலில் எடுபட்டுச்சு அந்த விஷயம். ஆனால் இந்த சனாதன விஷயம் நாடு முழுக்க பெரிய பரபரப்பு ஏற்பட்டுச்சு. அப்போ அவர் ஃபோட்டோவெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, கோயில் வாசல் படியிலலாம் வந்து அவர் ஃபோட்டோ ஒட்டி அது மேலே செருப்பு காலோட நின்று வீடியோ எடுத்து வைரல் பண்ணாங்க. அதனால உதயநிதிக்கு ஏதாவது வந்து கெட்ட பேர் வந்துச்சா? ஒன்றுமே நடக்கலை. உதயநிதியுடைய மாஸ் தான் ஏறிச்சு. இப்போ இதே வேலையை தான் இந்த பொண்ணு வந்து வைஷ்ணவியும் பண்ணியிருக்கு. அது என்னதான் நீங்கள் வந்து ஊப்பியாக கூட இருந்துட்டு போங்க, உடன்பிறப்பாக இருந்தால் கூட அறிவோடு இருங்க. இல்லைன்னா நீங்கள் வந்து ஊப்பியாக இருக்கிறது தகுதி இல்லை. உடன்பிறப்பாக இருந்தால் கொஞ்சம் அறிவோடு இருக்கணும், இல்லைன்னா இருக்காதீங்க. பனியனை கொளுத்திட்டு ஒரு பெரிய தேவையில்லாத சர்ச்சை ஏற்படுத்தினா இப்போ விஜய்க்கு எந்த விதத்தில் பாதகம்? இப்போ நம்ம கூட தொடர்ந்து விஜய் குறித்து பேசிக்கிட்டே இருக்கோம். அங்கே என்ன நடந்தாலும் அது தப்புன்னு சொல்கிறோம், அவசரப்படுற விஷயத்த சொல்கிறோம், அவர் பண்ணுற விஷயங்கள்லாம் சுட்டி காட்டிகிட்டே இருக்கிறோம். அந்த ரசிகர்கள் நம்மளை பிடிக்காதது வேறு விஷயம்னு வச்சுங்களேன், அதை பற்றி நம்மளும் கவலைப்படுறது கிடையாது. ஆனால் தவறு யார் பக்கம் இருந்தாலும் தப்புன்னு சுட்டி காட்ட வேண்டியது நம்முடைய பத்திரிகையாளராக நம்முடைய கடமைன்றதுனால தான் வைஷ்ணவி இந்த பனியனு கொளுத்தின விஷயம் வந்து தப்பு. Okay, right. இப்போ அடுத்தது மிக முக்கியமான இன்னொரு ஒருத்தர் வந்து பயங்கரமாக வாங்கப்பட்டுட்டு இருக்கார். அந்த ரசிகர்கள், எந்த ரசிகர்கள் வந்து கொண்டாடுகிறார்களோ, ரசிகர் மன்றமே வேணான்னு சொன்னாலும் தலைக்கு நாங்கள் தான் ரசிகர்கள்னு சொல்லி கொண்டாடுகிறார்களோ, அவர் எங்கே போய் நின்னாலும் என்ன பண்ணாலும் கொண்டாடி தள்ளுறாங்களோ, அந்த ரசிகர்கள் இப்போ அந்த நடிகரையே வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க காலையிலேருந்து. என்னடா பிரச்சனை அப்படின்னு பார்த்தா, யாரா அந்த நடிகர்னு பார்த்தா தல அஜித். என்னங்க அஜித் நல்ல மனுஷன் தானே, அவர் வந்து அந்த ரசிகர்கள் கட்டுக்கோப்பாக தானே இருப்பாங்க, அவர் வந்து அமைதியாக இருன்னு சொன்னால் அமைதியாக இருப்பாங்களே, இந்த தற்குறி விஜய் ரசிகர்கள் மாதிரிலாம் அட்ராசிட்டி பண்ண மாட்டாங்களே அப்படிலாம் நீங்கள் சொல்கிறீங்க. உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கு கே தெரியுது. ஆனாலும் அந்த ரசிகர்கள் இன்னைக்கு யாராக இருந்தாலும் தப்பு தப்பு தான், நீங்கள் இதை உங்ககிட்ட இந்த எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லி அஜித்துக்கு கடும் கண்டனங்களை அந்த ரசிகர்கள் தெரிவிக்கிறாங்க. அப்படி என்ன பண்ணார் அவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேற ஒன்றும் இல்லைங்க, அவர் வந்து ஒரு தனியார் குளிர்பான விளம்பரத்தில் நடிச்சிட்டார்.
தனியார் குளிர்பான விளம்பரம் வந்து அவருக்கு மிக பல கோடி ரூபாயை அவருக்கு வந்து ஸ்பான்சர்ஷிப்பாக கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து வந்து மலேசியாவில் கார் ஓட்டுறாரு, துபாயில் கார் ஓட்டுறாரு, பல ஊர்களில் வந்து ஒரு கார் ரேஸில் போய் கலந்துக்கிறாருல்ல. அந்த கார் ரேஸில் கலந்துக்கும் போது அவர் பனியனில் பார்த்தீங்கன்னா ஒரு குளிர்பான விளம்பரம் ஒன்று இருக்கும். அது வந்து வெறும் அவர் பேர் மட்டும் தான் இருந்திருக்கு. அவர் குளிர் அந்த விளம்பரத்தை நடிக்க மாட்டாருன்னு எல்லாம் நினச்சிட்டு இருந்தாங்க. ஏதோ ஸ்பான்சர் காசு வாங்கியிருப்பார் போல இருக்கு, அதுக்காக அவர் போட்டிருக்காருன்னு நினச்சாங்க. ஆனால் அவர் ஃபோட்டோலாம் எடுத்திருக்காங்க, அவர் நடிச்சிருக்காரு. அதோட விளம்பரங்கள்லாம் இன்றைக்கி வந்து வெளிப்படையாக வெளியில் வந்த உடனே அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. என்னங்க இந்த மாதிரி குளிர்பான விளம்பரத்தில் நடிக்கிறீங்க, அது வந்து ரொம்ப ஆபத்தாச்சு அப்படின்னா அவருக்கு ஸ்பான்சர் கொடுத்துருக்காங்க, அதனால அவர் நடிச்சிருக்காரு. பட் ஆனால் ஆக்சுவலாக இந்த மாதிரி குளிர்பான விளம்பரத்தில் நடித்து அசிங்கப்பட்டவர் யாருன்னா ஏற்கனவே விஜய். விஜய் ஒரு குளிர்பான விளம்பரத்தில் நடித்தார். அதுக்கப்புறம் எல்லாம் ஊரே கழுவி ஊத்துச்சு. அதுக்கப்புறம் நடிக்கிறதை நிறுத்திட்டார், குளிர் அந்த விளம்பரங்களை நடிக்க நிறுத்திட்டார். இப்போ அந்த வேலையை வந்து அஜித் கையில் எடுத்துட்டாரு. அந்த அந்த நிறுவனம் அவருக்கு எவ்வளோ பணம் கொடுத்துருக்குன்னு தெரியல. அதனால அவர் வந்து போகிற எல்லா இடங்களையும் அந்த லோகோ வச்சுட்டே அலைகிறார். பனியனில் போட்டுக்கிறாரு, கையில் அந்த பாட்டில் பிடிச்சிக்கினாரு. இப்போ இந்த இந்த குளிர்பானத்தை நீங்கள்லாம் வாங்கி குடிங்கன்னு தானே அர்த்தம். ஏன்னா ஒரு நடிகர் செய்கிற விஷயத்தை அந்த தொண்டர்கள் அந்த ரசிகர்கள் ஃபாலோ பண்ணுவாங்க. அவர் சட்டை பட்டன் அவுத்துட்டு போனால் இதே மாதிரி சட்டை பட்டன் அவுத்துட்டு போவான், தொப்பி போட்டான்னா அதே மாதிரி தொப்பி போடுவான், முடிய தொங்க விட்டார்னால ஃபங்க் வச்சு வளர்த்தாருன்னா அதே மாதிரி வளர்த்துப்பான். என்னென்னலாம் சிகரெட்டை பிடிச்சி வளைய வளையமாக புகை விட்டான்னா அதே மாதிரி வளைய வளையம் புகை விடுவான். இது எல்லாம் அந்த நடிகர் பண்ணுறதை அப்படியே ஃபாலோ பண்ணுறவங்க. இப்போ அவர் அந்த விளம்பரத்தை நடிக்கிறாருன்ன உடனே எல்லாரும் அந்த இதை வந்து வாங்கி குடிப்பாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க அந்த நிறுவனம். இப்போ ரசிகர்களை திரு ரிவீட் அடிக்கிறாங்க திருப்பி. ஏன்னா குளிர்பானங்கள், அதை வெளிநாட்டு குளிர்பானங்களால் இங்கே உள்நாட்டினுடைய குளிர்பான விஷயங்கள் எல்லாம் எவ்வளவு தூரம் வந்து வீணாக போச்சு அப்படின்றது ஏற்கனவே தெரியும். நிறைய நம்ம ஊர் தயாரிப்புகள்லாம் எல்லாம் காணா போச்சு. ஆனால் இவர் ஏன் அதில் போய் நடிக்க போயிருப்பாருன்னா பணம், பணம் தான் பிரதானம். அதுக்காக அவர் நடிக்க போயிருக்காரு, அது தப்பு இல்லை. எனிவே அஜித் ரசிகர்களே அஜித்தை திட்டுறதுன்றது உண்மையிலே ஒரு பெரிய விஷயம்தான். ஏன்னா அந்த ரசிகர்களுக்கு யார் தப்பானாலும் தப்புன்னு சொல்லக்கூடிய அஜித் என்ன சொல்லி அவங்கள வந்து கரெக்ட் பண்ணி தன்னுடைய ரசிகர்களாக வச்சிருக்காருன்னு தெரியுதா? இப்போ நானே தப்பு பண்ணாலும் என்ன நீங்கள் தட்டி கேட்கலாம், எனக்கு அதை புரிய வைக்கலாம் அப்படின்னு அவர் சொல்லி கொடுத்ததனுடைய விளைவு இன்னைக்கு அவருக்கு வச்சு செய்கிறாங்க. இணையம் முழுக்க இப்போ அதுதான் பரபரப்பாக பேசப்படுது. தமிழ் சினிமா அப்படின்னு சொல்லி நீங்கள் இணையத்தில் தேடி பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் வீட்டு அந்த பொங்கல் அந்த பொங்கல் நிகழ்வுகளும் ப்ளஸ் வந்து இந்த நம்ம அந்த பனியனை எரிச்ச அந்த விஷயமும் அஜித் திட்டு வாங்குற விஷயம்தான் பயங்கரமாக ட்ரெண்டிங்கில் இருக்குது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய வீட்டு விஷயத்தில் இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு வீடியோவும் பயங்கர வைரல் ஆகிட்டு இருக்கு. அந்த வீடியோ நான் அதிலே ப்ளே பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். லதா மேடம் வந்து அவங்க வந்து அந்த கிச்சனில் ஒரு விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா வரிசையாக எல்லாரும் ரஜினிகாந்தில் ஆரம்பித்து பேர பிள்ளைங்க பெண்கள் எல்லாருமே அவங்க பொண்ணுக்குன்னு எல்லாம் நின்றுட்டு இருக்காங்க. கையில் வந்து தட்டு வச்சிருக்காங்க, ஒரு ஸ்பூன் வச்சு தட்டிட்டு இருக்காங்க.
அதாவது பொங்கல் பொங்கல் கொடுங்க சீக்கிரமாக, பசிக்குது எங்களுக்கு, பொங்கல் கொடுங்க அப்படின்னு கேட்குற மாதிரி அந்த ஒரு விஷயம். ஒரு சின்ன ஒரு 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 ஆறு ஏழு செகண்ட் தான் அந்த வீடியோ இருக்குது. அது செம்ம வைரல், பயங்கரமாக ஹாப்பியாக இன்னைக்கு பொங்கலை வந்து அவங்க பயங்கரமாக கொண்டாடி இருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் எல்லாருமே பொங்கல் நல்லா கொண்டாடி இருப்பீங்கன்னு நம்ம நம்புகிறோம். பார்ப்போம். இந்த இந்த பொங்கல் வந்து மிக சிறப்பாக ரொம்ப ரொம்ப அழகாக ஸ்டார்ட் ஆகிருக்குன்னு நான் நினைக்கிறேன். எனிவே உங்கள் எல்லாருக்கும் இந்த பொங்கல் திருநாளில் உங்களுடைய இனிமையான தொடக்கம் போல வாழ்நாள் முழுக்க இந்த இனிமையான அனுபவங்கள் உங்ககிட்ட இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற அன்பு நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா சேனலுடைய வளர்ச்சிக்கு மிக பிரயோஜனமாக இருக்கும். வேறொரு வீடியோவில் வேறொரு சந்தர்ப்பத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.